வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள்ல 2026 கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை, இல்லைன்னா யார் கூட்டணிக்கு வருவாங்கங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்கிறது கடந்த ஒரு மாத காலமாவே அந்த தவெகவுடைய முதல் மாநாட்டில் ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் போய்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். seeman அவர்கள் நேற்று மேடையில ஒரு விஷயம் என்ன பேசியிருக்காருன்னா, 1000 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, 26ல நீங்க தான் முதல்வர், இனிமே மீடியாக்கள்லாம் உங்களை நிராகரிக்காது, உங்க ஃபேமிலிக்குன்னு தனி பேக்கப் கொடுக்குறோம், இதெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ 26ல முதல்வரா வேட்பாளராகவும் 1000 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன இந்த சீமானுடைய பேச்சை எப்போ இதை ஏதாவது பேசிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு நம்ம சாதாரணமா கடந்து போயிட முடியுமா? இல்லைன்னா கூட்டணிக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களான்னு சொல்லி பல இப்ப vijay வந்திருக்கிறாரு, இப்படி யாரு கூட்டணிக்கு நமக்கு வெற்றிக்கான ஒரு வழியை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறப்போ இது உண்மையாவே யாராவது பேசியிருப்பாங்க, யார் பேசியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, முதலில் ஒரு தலைவர் வந்து எனக்கு அவர் ஏதோ 200 கோடி ரூபாய் விட்டுட்டு வந்துட்டார், அப்படி பார்த்தா எனக்கு டிமாண்டு 2000 கோடி அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்படி அவர் சொல்கிறாருனாலே அப்போ யாராவது பேசணும்னு விரும்புகிறாரு அல்லது பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா கூட்டணி இல்லாமல் நாங்களே வருவோம் அப்படின்னு சொல்லி தான் நாம் தமிழரில் வந்து அவர் அந்த தம்பிகளை வந்து நம்ப வைக்கிறாங்க. அவங்களுடைய இதே வந்து திராவிட கட்சிகள் மோசம், தேசிய கட்சிகள் மோசம், யாருமே யோகியம் கிடையாது, எல்லாருமே ஊழல்வாதிகள், நாங்கள் மட்டும்தான் இனத்திற்காக நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு பரப்புரையை சொல்லி அவர் தனக்கான கட்சிக்கான ஆட்களை சேர்க்குறாங்க.
ம். ம்.
இளைஞர்கள், குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள் அதிகம் அந்த கட்சியை போகிறது காரணம் இதுவரை எவனுமே சரியில்லைப்பா, திமுக ஏமாத்து கட்சி, அதிமுக ஏமாத்து கட்சி, பாமக ஏமாத்து கட்சி, இப்படி சொல்லி சொல்லி தான் இது பண்ணுறார்.
ஓகே. ம்.
ஆனால் இப்போ வந்து இப்பெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா vijay வந்ததுக்கு பிறகு சீமானுடைய நடவடிக்கைகள்லாம் பாருங்கள். vijay வருவதற்கு முன்பு வரையும் திமுக அழிக்க ஒருத்தன் வந்துட்டான் நம்ம கூட, விஜயை பார்த்து திமுக மிரளுதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
vijay வந்துட்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள்னு சொன்னதுக்கப்புறம் கூமுட்ட ப்ரோ, இப்போ நடு ரோட்டில் லாரி தான் அடிபட்டு போகும் இப்படிலாம் இருந்தா அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை விமர்சிக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
இப்பயும் அவர் விஜயை விமர்சிக்கிறார். அதாவது அவர் எதிர்பார்த்தது திராவிடங்கிற கான்செப்டுக்கு எதிராக vijay வருவாருன்னு. ஆனால் அவர் திமுகவை எதிர்த்து வருகிறாரே ஒழிய திராவிடங்கிற கோட்பாட்டுக்கு எதிராக நான் வரமாட்டேன்னு ஓப்பனாக அறிவிச்சிட்டார்.
ம்.
பெரியார் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அதுலேருந்து seeman வந்து அவரை ஒரு டார்கெட் பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா இவருடைய வாக்குகள் தான் விஜய்க்கு அதிகமாக போக போகுது, அந்த கோபம். அப்புறம் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா திமுகவை தான் விமர்சிக்கிறார் அவர். திமுகவை விமர்சிக்கிறாரு, விஜயை விமர்சிக்கிறார். வேற யார் அவர் விமர்சிக்கிறார்? நல்லா கவனிச்சு பாருங்க. யாருமே விமர்சிக்கிறது இல்லையே. பாரதிய ஜனதாவை கூட பெரிய அளவு விமர்சிக்கிறது இல்லை. ரஜினிகாந்தை போய் பார்த்துட்டு வர்றாரு. சம்மந்தமே இல்லாமல் ரஜினிகாந்தை போய் வர்ற.
சங்கிகள்னா தோழன், நண்பன், சகா அப்படின்னு வேற சொல்றாரு.
ஆமாம், இல்லை இப்போ ரஜினிகாந்தை போய் அவர் சந்திக்க நல்லா கவனிச்சு பாருங்க.
ம்.
விஜயோட்டம் ஏற்பட்ட அந்த மனக்கசப்பு எல்லாத்துக்கும் பிறகு ரஜினிகாந்தை போய் சந்திச்சுட்டு வர்றார்.
ம்.
ரஜினிகாந்தை எதுக்கு சந்திச்சிங்கன்னு கேட்டால் நாங்கள் அரசியல் பேசணுங்கிறார். ரஜினி என்ன சொன்னார்? சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னார். கரெக்டாக தானே சொன்னாருங்கிறார். எப்போ அவர் அப்போ சொன்னதுக்கு இப்போ அவர் ஆளை விடுங்கன்னு அரசியலே இல்லைன்னு சொல்லிட்டார். சொல்லி திமுக மேடையில் ஏறி துரைமுருகனுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ரஜினி போயிட்டார்.
ம்.
அவர் ஒரு மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் சர்வதேச அளவில் அவர் பயன்படுத்திக்கிற அளவுக்கு அவர் ஒரு வித்தியாசமான நபராக இருக்கார் இந்திய அளவில். அவரோட போய் இவர் என்ன பேசினார்?
அப்போ அரசியல் ரீதியா கடுமையான விமர்சனங்களை ரஜினி மேல வச்ச seeman இப்போ vijay அரசியல் பிரவேசத்துக்கு பிறகாக ரஜினியுடனான சந்திப்புக்கு பின்னாடி பெரிய பெரிய அரசியல் இருக்குன்னு சொல்றீங்களா?
ரஜினியோட போறார். மிகப்பெரிய அரசியல் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் பாரதிய ஜனதாவை விமர்சிப்பதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிப்பதில்லை.
ஐயான்னு சொல்லுவாரு ராமதாஸ்.
ஆமாம், புதிய தமிழகத்தையோ எந்த, அதாவது திமுக கூட்டணியை தவிர்த்து மற்ற எந்த கட்சியிலையும் அவர் விமர்சிப்பதே கிடையாது. அதுவும் திமுகவை குறி வைப்பார். அவ்வப்போது திருமாவளவனை பார்த்து எங்கள் அண்ணன் அங்கே இருக்கிறாரு, 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு கையேந்தலாமா, இதுதான் அவங்களுடைய அரசியல்.
விஜயோட கூட்டணி வருவாரான்னு கேட்டப்ப எங்க அண்ணனுக்கு தெரியும், என்னை விட அவர் தான் இருக்க மாட்டாருன்னு சொன்னாரு.
ஆமாம், அப்போ வந்து இப்படியான ஒரு சூழ்நிலையில் இப்போ அவர் வந்து அவர் எதிர்பார்த்தது vijay சேருவார்னு, vijay சேர மாட்டேன்ட்டார். அப்போ அவர் வந்து திமுகவை மீண்டும் மீண்டும் திட்டுகிறார். இப்போ கூட பாமகவைக்கு ஆதரவாக நிற்கிறார்.
ஆமா, ராமதாஸ் அவர்களுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காரு சிஎம் பேச்சுக்கு.
ஆமாம், கவனிச்சு பாருங்க, இவர் ஒரு தனி கட்சி நடத்துகிறார். முதல்ல edapadi palanisamy அவர்களை சித்தப்பாங்கிறாரு. சசிகலா அம்மையார்ட்ட போய் நீங்கள் அதிமுக ஒன்று சேர்க்கணுங்கிறாரு. பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களே எங்கள் பெரியப்பா எங்கள் மரியாதையாக பேசுகிறாரு. அவர் நல்லா திமுகவை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளோடையும் நல்ல உறவு வச்சிருக்கிறார். உறவு சொல்லி தான் அவர் கூப்பிடுறார். அவருடைய டார்கெட்டு திமுகவை அழிக்கணுங்கிறத தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. அவருடைய பேச்சு எப்போதும் அதிமுகவை விமர்சித்து, அதுவும் இப்போ சமீப காலமாலாம் அதிமுகவை அவர் விமர்சிப்பதே கிடையாது.
ஓகே, அப்பனா விக்கிரவாண்டி தேர்தல் களத்துல சொன்னார், அதிமுகவினர் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவங்களுக்கு நான் முன் களத்துல பண்ணியிருக்கிறத நினைச்சு பார்க்கணும். அப்போ அந்த விக்கிரவாண்டியில பேசினது எதிரொலிக்கல, தேர்தல் முடிவுகள் அந்த அளவுக்கு தெரியலன்னு சொல்லப்படுது. அப்ப 26ல அதிமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய கூட்டணி பலம் அப்படிங்கிறது இல்ல. 24ல எதிர்பார்த்தாங்க, கிடைக்கல. இப்ப 26ல seeman vijay கூட்டணியும் இல்லைங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. பொதுச் செயலாளர் தரப்புல அதிமுக கூட்டணியும் இல்லைங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ விஜயால கைவிடப்பட்ட இந்த இருவரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுடன் கூட நாம் தமிழர் போவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வருது. ஏன்னா vijay அதிமுக அப்படிங்கிறதுல கூட இப்போ சமீபத்தில் vijay என்ன சொன்னார், அதிமுக கூட்டணி இல்லைன்னு ஒரு அறிக்கை விட்டாங்க. நீங்கள் இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க.
அதுதான் சொல்றேன். ம் ம்
இவர் விஜயோட போவாருங்கிறதும் இப்போ கேன்சல் ஆயிடுச்சு, திருப்பி வாய்ப்பு இல்லைன்னு ஆகிப்போச்சு.
ம் ம்
அப்போ நீங்கள் பாருங்கள், அதிமுக seeman வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னமோ அவர் பேசின விஷயங்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக seeman எப்படி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அதிமுக விஜய்க்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டதோ, எனக்கு தெரிஞ்ச அந்த பாசிபிலிட்டியுமே உங்களுக்கு ஒரு ஒரு அதாவது திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான அதிமுக கூட்டணிங்கிறதுக்கான முயற்சியை டெல்லி எடுக்குது.
ம் ஓகே.
அது விஜயை வச்சும் நடக்கலாம், சீமானை வச்சும் நடக்கலாம். இவரை போய் ரஜினியை அதாவது பல்வேறு கோணங்களை யோசிக்குது. அதிமுக vijay மாதிரி கொண்டு வரலாமா, அதிமுக seeman மாதிரி கொண்டு வரலாமா, இயல்பாக ரஜினியை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாமா, இல்லை ரஜினியை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தாமலே சும்மா சும்மா போய் இவங்க போய் பார்த்துட்டு வர மாதிரி பயன்படுத்தலாமா, ஏதோ ஒன்று
ம் அப்போ அந்த பாஜக அந்த கூட்டணியில இருப்பாங்கன்னு சொல்றீங்களா 26?
கூட்டணியில் இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓட்டு விழாது. பாஜக கூட்டணியில் இருந்தால் அவங்க எப்பவுமே நம்ம இருந்து சாதிப்பதோடு இல்லாமல் சாதிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கூட பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி கூட சொல்கிறாரு, மகாராஷ்டிராவில் அந்த மகாயுதி கூட்டணி மாதிரி நம்ம யோசிக்கணும், நம்ம கூட்டணி ஒன்று சேரணும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
பாஜக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அதிமுக வலிமையான கூட்டணியில் இருக்கணும். அதிமுகவில் பாமக சேரணும், அதிமுகவில் vijay சேரவும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை vijay சேரலான்னு seeman கூட சேர்ந்து ஏதாவது பண்ணணுங்கிற தேவை வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சீமானுக்கு வந்து ஒரு விழுக்காடுலேருந்து 8 விழுக்காடு வரையும் வாக்கு விழுக்காடு ஒவ்வொரு தேர்தலிலும் அதிகரித்து கொண்டே வந்தது.
ம்.
ஆனால் இந்த முறை vijay வந்ததுனால மிகப்பெரிய அளவில் அந்த ஓட்டு வங்கி திமுக அதிமுக வேணாம்னு நினைக்கிறவனுக்கு இப்போ இன்னொரு கட்சி கிடச்சிருச்சு, விஜய்னு ஒரு கட்சி.
ம்.
ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எல்லாருமே சீமானுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தான். அந்த 18 வயசு 20 வயசு பசங்கள்லாம். அவனுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியல் தெரியுமோ தெரியாதோ, ஏதோ இவங்களாம் ஊழல் கட்சி திமுக அதிமுகலாம், இது கருணாநிதி தான் நாட்டில் ஊழலை கண்டுபிடிச்சாரு, இந்த நாட்டில் இதெல்லாம் திருத்தணும்னா சினிமாவிலேருந்து ஒரு நடிகர் வரணும்னா vijay மாதிரி ஆட்கள்
ம். ம்.
வர்றாங்க. ஸோ vijay ஆதரிக்க ரெடியாக இருக்கான். அதுக்கு முன்னாடி அவனுக்கு seeman தான் ஒரே ஆல்டர்னேட்டிவாக இருந்தது. ஸோ மிகப்பெரிய அளவில் சீமானுடைய ஓட்டு வங்கி வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படும் 2026.
ஆனா அதை முறியடிக்க பாக்குறாருல seeman.
ஸோ
நேத்து நீங்க சொன்ன அதே கூட்டத்துல பேசியிருக்காரு. 200 கோடி ரூபாய் விட்டுட்டு வர உனக்கே எப்படி இருக்குன்னா 2000 கோடி ரூபாயை விட்டுட்டு ஒரே ஆளா உன் படம் ஒரு மாசம் தான் ஓடுது, நான் 150 நாளுக்கு மேல ஓடுனது என்னுடைய படம் அப்படிங்கிறாரு. ஸோ உனக்கே அவ்வளோ மார்க்கெட் இருக்குன்னா உனக்கு எவ்வளோ மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிறத கேட்கிறாரு. அவங்களாம் ரசிகர்களை தான் பாக்குறாங்க, நான் தான் தமிழ், நான் சினிமாலேருந்து வந்தாலும் நான் தான் எங்களுடைய மக்களை பார்க்க வந்தேன்னு சொல்றாரு. அப்போ அவ்வளோ ஈஸியா விஜயால வந்து கன்வெர்ட் பண்ணிட முடியுமா seeman வாக்குகளை?
தாராளமாக பண்ணிட முடியும். சீமானுடைய ஓட்டுகள் இயல்பாக விஜய்க்கு போகுங்க. இது சாரி, விஜயனுடைய வாக்குகள் எளிமையாக சீமானுக்கு போகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தான் விஜயோட சேர்ந்து அதை நம்ம ஒரு ஈடுகட்டிடலாமா அப்படின்னு அவர் யோசிச்சார். அது நடக்காதுன்னு தெரிஞ்ச உடனே விஜயை இழிவுபடுத்தி எப்படியாவது விஜயை வந்து நம்ம டேமேஜ் பண்ணணும்.
ம்.
தம்பிகளா விஜய்க்கு ஒன்றும் தெரியாது, தம்பிகளா ஒன்றுமே கிடையாது, தம்பிகளா vijay ஒரு நடிகர், அரசியல் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஏசி ரூமில் இருந்தவன், நான் தெருவில் இருந்தவன்லாம் அவர் பேசுனதுக்காக விஜயை இப்போதைக்கு காலி பண்ணணும். ஏன்னா இமிடியேட்டாக அவருடைய ஆடியன்ஸ் ஃபுல்லாக அங்கே தான் போகிறாங்க, அதை டேமேஜ் பண்ண பார்க்குறாரு.
ம்.
இப்போ ஓட்டு வங்கியும் போயிருக்கு, நிறைய நிர்வாகிகள் எல்லா மாவட்டத்துலேருந்தும் நிறைய பிரிஞ்சு vijay கட்சிக்கு போகிறாங்க, நிறைய பேர் பிரிஞ்சிடுறாங்க. இந்த நிலையில் அந்த பழைய வாக்கு வங்கி கிடைக்குமா, தக்க வைக்க முடியுமான்னு அவர் பயப்படுறார். அதனால் இந்த முறை அவர் வந்து எப்படியாவது திமுகவை வீழ்த்த நாங்கள் ஒரு கூட்டணி சேர்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அதிமுகவுடன் கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமோ அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி போனால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ம்.
எப்படி vijay வந்தவனே கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொன்ன seeman வந்து தம்பி வந்தால் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்த மாதிரி அதிமுக vijay, அதிமுக seeman, பாமக, ஒரு புதிய தமிழகம், இந்த மாதிரி எல்லாம் சேருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதில் சீமானும் இருக்க வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் விஜயும் கூட அதில் வருவாரான்னு தெரியல. ஆனால் vijay வந்து என்ன யோசிப்பார்னா, முதல் முறை வரும்போது நம்மளுடைய ஓட் பேங்க் அதை நிரூபிக்கணும்னு பார்க்கறனால வருவதற்கு வந்து கொஞ்சம் யோசிப்பார்னு நினைக்கிறேன்.
Vote bank.
ஆனால் அதிமுக வந்து 70 சீட்டு 80 சீட்டு தருவதற்கு தயாராக இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
சீமானுக்கு.
அதிமுக vijay மீது அவங்களுக்கு ஒரு டார்கெட் இருந்துக்கிட்டே இருக்குது. seeman எப்படியாவது ஒரு ஏடிஎம்கேயோடையாவது போயிட முடியாதா? ஏன்னா இந்த முறை வந்து ஓட் பெர்சன்டேஜ் அதிகரிக்கலைன்னா பெரிய அவமானமாயிரும். ஏன்னா ஒரு விழுக்காடுலேருந்து 8 விழுக்காடு வந்துட்டாங்க. இனி அவங்க 5 விழுக்காடு போனால் கூட அவங்களுக்கு அவமானம் தான். ஏன்னா நிர்வாகிகள் போயிருக்கிறாங்க, விஜயிடம் தொண்டர்கள் மாறிட்டாங்கன்னு இவ்வளவு விமர்சனம் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ ஒரு ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிச்சுன்னா பெரிய அவமானமாயிரும். என்ன கட்சி கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சுனே. அது வந்து ஒரு ஹீரோ ஒர்ஷிப் மாதிரி கட்சி seeman கட்சி. திமுக அதிமுக மாதிரி கிடையாது. ஒரு ஹீரோ ஒர்ஷிப். ஹீரோக்களுக்கெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு தோத்துட்டு அடுத்த தேர்தலில் பார்ப்போம்னா தெரியாது, அவங்களுக்கு ஜெயிச்சுட்டே இருக்கணும். ஹீரோக்களுக்கு வந்து அந்த மாதிரியான கட்சி அது. ஒரு ஒரு விசிலடிக்கிற, கைத்தட்டுகிற, ஒரு துதி பாடுகிற தலைவன் உன்னால் முடியும் அப்படி அப்படின்னு என்ன அது வந்து சுய முன்னேற்ற பேச்சுக்கெல்லாம் கேட்டிருக்கீங்களா? உன்னால் முடியும், காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய், எப்போதும் உடம்பை இறுக்கமாக வைத்துக்கொள், இன் பண்ணிக்கிட்டு இரு, இங்கிலீஷ் பேசுவது ஈஸி, இப்படியே ஒரு குரூப் இருப்பாங்க. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ்னு. உங்களை இயல்பாகவே இருக்க விட மாட்டாங்க. 24 நேரமும் நீங்கள் ஒரு வித்தியாசமாக இருக்கணும். அடிக்கடி முகம் கழுவிக் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே அழகாக நினைத்துக் கொள்ளுங்கள், இப்படிலாம் பேசிட்டு அந்த சுய முன்னேற்றதுன்னு. அது மாதிரி நாம் தமிழர் அமைப்பில் இருக்கிறவங்களாம் இயல்பான மற்ற அரசியல் கட்சியில் கிடையாது. சின்ன பசங்க, படிக்கணும், மார்க் வாங்கணும், இவனோட முந்தணும், இந்த மாதிரியான மைண்ட் செட் உடையவங்க. நம்ம வந்தால் ஜெயிச்சிருவோம், உலகே ஜெயிச்சிருவோம், இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க. அவங்களுக்கு தோல்வியெல்லாம் தாங்கிக்க மாட்டாங்க, தோல்வி ஏற்றுக்க மாட்டாங்க. தோல்விங்கிறது வாழ்க்கையின் ஒரு அங்கம் தான். அவங்கள பொறுத்தவரையும் ஏறிக்கிட்டே போகிறோம், ஜெயிச்சுட்டே இருக்கோம்னு நம்ம நினைக்கிறவன் தான் நாம் தமிழரில் இருப்பான்.
அந்த தோல்வி வந்து இறங்கிடக்கூடாதுங்கிறதுனால அதிமுக கூட்டணி.
ஆமாம், அதுக்கே கண்டிப்பாக. அதனால இந்த தடவை ஒரு அலைன்ஸுங்கிற கான்செப்டுக்குள்ள அவர் போக வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் ஓட் பெர்சன்டேஜ் குறைஞ்சிச்சினாலும் தெரியாதுல்ல, அதிமுகவோட போச்சுன்னா ஓட் பெர்சன்டேஜ் குறைஞ்சாலும் வெளியே தெரியாதுல்ல. போய் அப்படி எப்படியா ஒரு எம்எல்ஏ ஆயிடலாம், குறைந்தபட்சம் 2-3 எம்எல்ஏ, எத்தனை சீட்டு எடப்பாடி ஐயா கொடுக்குறாருன்னு தெரியாது, ஏதாவது எம்எல்ஏ ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் கூட அவங்களுக்கு இருக்கலாம்.
அப்ப இதுக்கு
அதனால தான் அவர் 200 கோடிங்கிறாரு, 2000 கோடிங்கிறாரு. முதல்ல 2000 கோடின்னா யார் உங்களுக்கு கொடுக்க முன் வந்தா, என்ன ப்ராஜெக்ட் அது, உங்களுக்கு 2000 கோடி கொடுப்பது மூலமாக அவர்களுக்கு என்ன ஆதாயம் இருக்குது, இந்த கேள்வி வருமா இல்லையா? இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க பணம் கொடுக்குறாங்க, admk கூட்டணி கட்சிக்கு அவங்க பணம் கொடுக்குறாங்கன்னு மாறி மாறி இப்போ இந்த திண்டுக்கல் சீனிவாசன் இவங்கெல்லாம் சொன்னது சர்ச்சையாச்சுல. இப்போ நீங்கள் தான் யாரோடையும் கூட்டணி இல்லையா, உங்களுக்கு எதுக்கு 2000 கோடி ரூபா? vijay நடித்த பணம் 200 கோடி, இப்போ உங்களுக்கு 2000 கோடி ரூபா இழந்துட்டு வரேன்னா உங்க 2000 கோடி ரூபா யார் கொடுக்குறாங்கிற கேள்வி இருக்குல்ல.
முதல்வர் வேட்பாளர்னு சொன்னதாகவும் சொல்றாரு 26ல.
அதான் முதல்வர் சில bjp யா? இவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிறது யார்? கண்டிப்பாக திமுக அதிமுக ஏற்றுக்காது, பாமக ஏற்றுக்காது. ஏன்னா அங்கெல்லாம் ஆல்ரெடி முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. பாஜக ஒன்று தான் இவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கும்.
யதார்த்தத்தை பாருங்க. இதை சொல்றதுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் விஞ்ஞானி எல்லாம் தேவையில்லை. வேற எந்த கட்சியும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கும்? இந்து மக்கள் கட்சி ஏற்றுக்கும், பாரதிய ஜனதா ஏற்றுக்கும்,
பாஜகவிலையுமே அண்ணாமலை ஒத்துக்குவாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு தமிழ்நாட்டுல.
ஒத்துக்குவாங்க. என்ன பெரிய டெல்லி டாக்பூர்லேருந்து சொன்னால் கேட்டுக்குவாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அண்ணாமலைங்கிறது பாஜக உருவாக்குன நபர் தானுங்க, அதெல்லாம் சொன்னால் கேட்டுக்குவாங்க, இந்த மாதிரி கொண்டு வாங்க அப்படின்னு. அப்போ முதலமைச்சர் வேட்பாளர் தானே, முதலமைச்சராக போகிறாங்க, அவங்களுக்கு தெரியும்ல. வெற்றி பெறுவதுங்கிறது அடுத்த விஷயம். ஒரு சொல்லலாம், இப்போ நான் கூட வரலாம், உங்களுக்கு ஒரு 2000 கோடி கொடுத்து நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் இருந்ததுக்கு நான் சொல்லலாம். ஆனால் உங்களை முதலமைச்சர் ஆக்க முடியுமா என்னால்? முதலமைச்சர் வேட்பாளர் அவ்வளோதானே. இந்த 2016 நிறைய முதலமைச்சர் வேட்பாளர்கள் நின்னாங்க. இங்கே கலைஞர், அங்கே ஜெயலலிதா, அப்புறமேட்டு மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பித்து விஜயகாந்த முதலமைச்சர் வேட்பாளர்னாங்க.
அன்புமணி.
வீரலட்சுமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுமா? அந்த இப்போ அடிக்கடி சீமான என் ஹஸ்பண்டோட சண்டைக்கு வா சண்டைக்கு வாங்குறாங்களா, அந்த அம்மா ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், நானும் நிற்கிறேன்னுச்சு. இந்து மக்கள் கட்சி தனியாக நின்று நானும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்னு அர்ஜுன் சம்பத் சொன்னார்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி 16 தானே.
அதுக்கப்புறம் கரெக்டு, அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளர். அப்புறமேட்டு இவர் நடிகர் கார்த்திக் தலைமையில் விடியல் கூட்டணின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. விடியல் கூட்டணி, அதில் கார்த்திக் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்போ நடிகர் கார்த்திக், அன்புமணி, வீரலட்சுமி, விஜயகாந்த், கலைஞர், ஜெயலலிதா, எத்தனை முதலமைச்சர்?
விஜய்.
அர்ஜுன் சம்பத், கிட்டத்தட்ட 7 முதலமைச்சர் வேட்பாளர்கள் 2016 இருந்தாங்க. அது மாதிரி இந்த 2021 seeman ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் பாஜக தலைமையில், அதிமுக தலைமையில் இவர் edapadi palanisamy, vijay தலைமையில் vijay, திமுக தலைமையில் ஸ்டாலின்னு ஒரு 4 முதலமைச்சர் வேட்பாளர்கள் நிற்கலாம். முதலமைச்சராக யார் ஆகுறாங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நான் கூட நான் கட்சி ஆரம்பிக்கலாம், வாங்க நீங்களும் வாங்க, உங்களுக்கு நான் துணை முதலமைச்சர் பதவி தரேன்னு சொல்லலாம். சொல்கிறதா ஜெயிச்சா தானே நீங்கள் முதலமைச்சர், நான் துணை முதலமைச்சர்லாம் ஆக முடியும். அதனால் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக தான். கண்டிப்பாக பாமக கொடுக்காது, அதிமுக கொடுக்காது. ஆனால் அதிமுக நான் லூசா, இவருக்கு பணம் கொடுத்து இவரை முதலமைச்சர் வேட்பாளர் எப்படி அவங்க நிப்பாட்டுவாங்க? ஸோ இவருக்கு அப்படி ஒரு பேரம் நடந்ததா அவர் தான் இப்போ அவர் தானே சொல்கிறாரு, 2000 கோடி கூப்பிட்றாங்க அப்படி இப்படின்னு அவர் சொல்வதாக இருந்தால் அது பாரதிய ஜனதா தான் சொல்லும், வேற யாரும் சொல்ல வாய்ப்பு இல்லை.
அவர் தான் சொல்றாரு. அப்போ சீமானுடைய நகர்வுக்கு ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னாடியும் 26க்கான பாஜகவுடைய அரசியல் கணக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம?
கண்டிப்பா இருக்குங்க. ஏங்க அவர் வந்து நல்லா பாருங்க, பாஜக எதிர்ப்பு கூட்டணியை மட்டும்தானேங்க விமர்சிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு தனி கட்சின்னா நீங்க எல்லாத்தையும் விமர்சிக்கணும். இன்னைக்கு ஆளுநர் விவகாரம் குறித்து எடப்பாடி என்ன விமர்சனம் பண்றாரு? ஆளுநர் வந்து ஒவ்வொரு முறையும் திராவிட இயக்கத்தை இழிவுபடுத்துறாரு. எடப்பாடி அவர்களுக்கு கோபமே வர்றது கிடையாது. திருவள்ளுவருக்கு சனாதன சாயம் பூசுறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு கோபமே வருவது கிடையாது. ஒரு அண்ணாவின் பேர் தாங்கிய அமைப்பில் திராவிடத்தை இழிவுபடுத்தும் போது கோபம் வரல. அண்ணா வச்ச பேர் தமிழ்நாடு, அதுக்கு இவர் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கல. அப்போ seeman அவர்கள் இதை எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும்ல. தமிழ்தாய் வாழ்த்திலிருந்து திராவிடத்தை நீக்கணும்னா ஆளுநருக்கு சப்போர்ட்டாக seeman பேசுறார்.
கஸ்தூரி விவகாரத்தில் கஸ்தூரிக்கு ஆதரவாக இருக்கார். பாஜக ஆதரவாளர்கள் எல்லோருக்குமே seeman பெரிய லெவல் விமர்சனம் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன திராவிடம் செஞ்சுச்சுன்னு தான் கேள்வி கேட்கிறார். கஸ்தூரி விவகாரத்தில் கூட அவர் ஒன்றும் கஸ்தூரி விமர்சனம் பண்ண மாதிரி தெரியல எனக்கு. கஸ்தூரி விமர்சனம் பண்ண தப்பு, கஸ்தூரி இவ்வளோ அநாகரிகமாக பேச தப்பு, பிராமணர்களுக்கு எதுக்கு இப்போ என்ன இங்கே நடந்து போச்சு, பிராமணர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலையே. அப்போ எல்லா இடத்திலும் அவர் பாஜகவுக்கு ஒரு சார்பு நிலை தான் எடுக்கிறார். பல நேரங்களில் ரொம்ப வெளிப்படையாகவே எடுக்கிறாருங்கிறது தெரியுதுல்ல.
ஓகே. அப்போ அப்படின்னாலுமே பாஜக, seeman, பாமக மீண்டும் 24 மாதிரி என்ன பாமகவோட சேர்ந்து இப்ப சீமானும் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அதிமுக பக்கம் வர வாய்ப்பு இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? ஏன்னா அதிமுக மீண்டும் அவங்கள வந்து மறுசீரமைக்கிறதுக்கான முயற்சியில இருக்காங்க, கல ஆய்வுகள் மேற்கொள்றாங்க. என்னதான் கல ஆய்வுல வந்து அடிதடி ரகளைகள் இருக்குன்னு சொன்னாலுமே இது குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, நமக்குள்ள அந்த பிரச்சனைகளை கலந்துட்டு யார் எதிரியோ அவங்கள வந்து தோற்கடிக்கிறதுக்கான வேலைகள் பார்க்கணும்னு சொல்றாரு. அப்போ அதிமுக சீமான நாடி போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல?
சீமான நாடி போக வேண்டியதில்லை. பட் தேடி வந்தால் அவங்க போ அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க நிலைமையும் மோசமாக தான் இருக்குது. அதிமுகங்கிறது தமிழ்நாட்டில் ஒன்றும் தூக்கடா கட்சி கிடையாது. 72ல் மாயத்தேவர் ஜெயிச்சார்லேருந்து தொடர் வெற்றிகளை பெற்ற கட்சி. 72ல் என்றைக்கு மாயத்தேவர் திண்டுக்கல்ல வெற்றி பெற்றாரோ மக்களவை இடைத்தேர்தலில், அரங்கநாயகம் வெற்றி கோவை பகுதியில், அடுத்து மக்களவை தேர்தலில் இந்திரா காந்தியோட கூட்டணி வைத்து வெற்றி, அடுத்து 77 சட்டமன்ற தேர்தலில் சிபிஎம்லாம் கூட்டணி சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். சிபிஎம்மோட எம்ஜிஆர் கூட்டணி சேர்ந்து வெற்றி, முதலமைச்சர் ஆகிட்டார். 80ல் முதலமைச்சர் ரெண்டாவது தேர்தலையும், இடையில 79லேயே ஆட்சி கவிழ்ந்துச்சு, திருப்பி மக்களவையில் தோல்வி, ஆட்சி கவிழ்ந்துச்சு, திருப்பி வெற்றி 80ல் ரெண்டாவது முறையும். 84ல் உடம்பு சரியில்லை, இந்திரா காந்தி செத்துட்டாங்க. அந்த அலையிலேயே மிகப்பெரிய வெற்றி, சாவுக்கு ஒரு ஓட்டு நோவுக்கு ஒரு ஓட்டுன்னு கேட்டு மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் 87ல் ஒரு உடம்பு சரியில்லாதப்ப இந்த உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் மிகப்பெரிய தோல்வியை அதிமுக சந்திச்சு எம்ஜிஆர் காலத்தில். அதுக்கப்புறம் 89, 91 கலைஞர் வந்தார். வந்த உடனே விடுதலை புலிகள் நடமாட்டத்தை வச்சு அந்த ஆட்சியும் கவிழ்க்கப்பட்டது. அதற்கு பிறகு 96ல் தான் திமுக வருது, 91லேயும் அதிமுக தான். அப்போ கட்சி தொடங்கி 72 தொடங்கி அடுத்த ஒரு கால் நூற்றாண்டு காலம் திமுகவை 2 ஆண்டுகள் மட்டும்தான் ஆட்சியில் இருந்தது. அந்த அளவுக்கு அதிமுக கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து வந்தது.
ஆனா அதே அதிமுக இப்ப இருக்காங்கிறத நம்ம யோசிக்கணும்ல.
அதுதான் சொல்ல வரேன். இப்போ அந்த அதிமுகவா இருக்கு? இப்போ அந்த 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 அதிமுக இருக்கா? 10 தேர்தலில் தொடர் தோல்வி. திமுகவும் தோத்துருக்கு, ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவும் தோத்துருக்கு. இப்படி ஒரு தோல்வியை பார்த்தீங்களா? இவங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் உள்ளாட்சியில் வெற்றி பெற முடியல, இவங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் மக்களவையில் வெற்றி பெற முடியல. சரி, எதிர்கட்சியாக இருந்தால் மக்கள் மீது அதிருப்தி இருக்கும், ஆளுங்கட்சி மீது ஒரு அதிருப்தி இருக்கும்ல. எதிர்கட்சியாக இருந்தால் நல்லா அரசியல் பண்ணலாம். எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, அப்பயும் வெற்றி பெற முடியல. ஆனால் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்களவையில் ஜெயிக்கிறாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறாங்க, தொடர்ச்சியான வெற்றியை குவிச்சிட்டு வர்றாங்க. அப்போ அதிமுக திமுகவுக்கு சமமான இடத்தில் இல்லை. அது ஒரு வட்டார கட்சியாக மாறிடுச்சு. தென் மாவட்டங்கள்ங்கிறது எப்போவுமே உங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு சார்பான பகுதி. இப்போ சவுத்தில் பாருங்கள், கள ஆய்வுக்கு போனால் கலவரமாகுது.
உங்களுக்கு என்றைக்குமே டெல்டா பகுதி வந்து திமுகவுக்கு சார்பாக இருக்கும். தஞ்சாவூர், கும்பகோணம், தஞ்சாவூர் கும்பகோணங்கிறத விட அந்த நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த பகுதி எல்லாமே திமுகவுக்கு சார்பாக இருக்கும்.
ம்.
இடதுசாரிகள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. சென்னை திமுகவுக்கு சார்பாக இருக்கும். ஆனால் தென் மாவட்டம் இருக்குது பாருங்கள், திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, இது எல்லாமே அதிமுக சார்பு.
ம்.
அதே போல் கோவை, திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி இந்த மாதிரி பகுதியெல்லாம் அதிமுகவுக்கு கண்டமுட்டு ஓட்டு போடுவாங்க. இப்போ அந்த சினாரியாவே மாறிடுச்சே.
ம்.
சவுத் சைடு ரொம்ப தடுமாறுறாங்களே. மேற்கு மண்டலத்தில் மட்டும் அவர் தக்க வச்சுக்கிறார். ஏன்னா அவர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்னு அங்கே உள்ள அந்த கவுண்டர் சமுதாய மக்களுடைய ஓட்டை தான் அவர் வாங்குறாரு ஒழிய அதிமுக ஓட்டை வாங்கலை அவர்.
ம்.
அதிமுக ஓட்டுனா அருந்ததியர் ஓட்டையும் சேர்த்து அவர் வாங்கணும். கவுண்டர் ஓட்டு மட்டும்தான் இதாக ஓரளவு கிடைக்குது.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது கவுண்டர் சமுதாய மக்கள் அங்கிருந்து தெலுங்கு 24 மொழி தெலுங்கு செட்டியார், நாயுடு, அருந்ததியர்னு கிட்டத்தட்ட அந்த தெலுங்கு மொழி பேசுகிறவங்க ஓட்டை முழுக்க அதிமுக தான் வாங்கும். கவுண்டர் ஓட்டையும் வாங்கும். இப்போ தலித்து பிசிங்கிற வேறுபாடே இல்லாமல் ரெட்டலைக்கு ஓட்டு போடுவாங்க. இன்றைக்கி அப்படி ஒரு நிலை இல்லையே. கட்சிக்கு வந்து ஒரு சாதிக்காரருங்கிற முத்திரை வந்துருச்சு அவருக்கு. ஜெயலலிதாவை பார்த்து இந்த சாதின்னு யாரும் சொல்லலை, எம்ஜிஆரை பார்த்து இந்த சாதின்னு சொல்லலை. எடப்பாடினோடனே ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான தலைவர் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே. அதிமுக மாநில கட்சி தான், ஆனால் எடப்பாடி வட்டார கட்சியாக மாற்றிட்டார். ஸோ இந்த மாதிரியான பின்னடைவுகள் இருக்கிறதுனால அதிமுகவுக்கும் சீமானை தேடி வந்தால் விட்டுறக்கூடாது. இப்போ அவங்க யாரையுமே விட மாட்டாங்க. திமுக கூட்டணி கட்சியிலேருந்தே யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கக்கூடிய நிலையில தான் எடப்பாடி அவர் சொல்லிட்டாரே மாவட்ட செயலாளர் கூட்டத்தில், திமுகவை மட்டும் விமர்சனம் பண்ணுங்க, பாஜகவை மட்டும் விமர்சனம் பண்ணுங்க, மற்ற யாரையும் விமர்சிக்காதீங்க.
ம்.
அப்புறம் என்ன அர்த்தம்? காங்கிரஸ் வரலாம், விடுதலை சிறுத்தைகள் வரலாம், இடதுசாரிகள் வரலாம், அதான அர்த்தம் அதுக்கு. சார்
ஏற்கனவே அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் அதிருப்தியில இருக்கிறதா சொல்றாங்க. கள ஆய்வு கூட்டத்திலையும் இவ்வளோ அடிதடி ரகளைகள் நடக்குது. அங்க ஆய்வுக்கு போயிருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசுறதுல அதிருப்தி வெளிப்படுது. வரவங்களாம் 100 கோடி கேட்கறாங்க, 50 கோடி கேட்கறாங்கன்னா அவங்க கிட்டே ஒரு அதிருப்தி இருக்கு. இப்போ 15ஆம் தேதி பொதுக்குழு செயற்குழு கூட்டமும் கூட போகுது. அந்த பொதுக்குழு செயற்குழுல வேற ஏதாவது மாற்றங்களையோ இல்ல எதிர்பாராத முடிவுகள் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, edapadi palanisamy தலைமை இருக்கிற வரை நீங்கள் எந்த மாற்றத்தையும் எதிர்பார்க்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக ஆட்சிக்கு வரணுங்கிறது அவர் ஆசையே கிடையாது. இந்த கட்சிக்கான பொதுச் செயலாளர் தலைவருங்கிற இந்த பொறுப்பை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் மட்டும்தான் அவர் ஆசைப்படுகிறார் ஒழிய இந்த கட்சியை மீண்டும் அரியணை ஏற்றணுங்கிற அவர் எண்ணம் வந்து அவருக்கு வந்து இல்லை.
அது முன்னாள் அமைச்சர்களுக்கு தெரியாமலா இருக்கும்? அவங்களாம் என்ன அமைதியா தான் இருப்பாங்களா?
முன்னாள் அமைச்சர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்களே அவர் ஏற்க மறுக்கிறார். அதாவது இவங்க நினைக்கிறாங்க சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்ன்னு ஜெயலலிதா அம்மையாரினுடைய அவர்களுக்காக தனது பதவியை விட்டு கொடுத்து நின்று வெற்றியை வந்து ஜெயலலிதா அம்மையாருக்காக கொடுத்தவர்கள் வந்து தேனி மாவட்ட அதிமுகவினர், தங்க தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள்.
ம். ம்.
இன்றைக்கி அந்த அதிமுகவினுடைய மிகப்பெரிய வாக்குங்கியாகவும் முகமாகவும் தேனி மாவட்டத்தின் இரட்டை இலையின் அடையாளமாகவும் இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் எங்கே இருக்கார்? திமுகவில் இருக்கார். செந்தில் பாலாஜி ஓட் பாலிடிக்ஸினுடைய பல்ஸ் தெரிஞ்சவர், சசிகலாவினுடைய வார்ப்பு.
ம்.
அதிமுகவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கரூர் அந்த பகுதியில் முக்கியமான நபர். இன்றைக்கி அவர் எந்த கட்சியில் இருக்கார்? திமுகவில். புரியுதுங்களா? அதிமுகவினுடைய இடங்கள் எப்படி சரிதுன்னு தெரியுங்களா? அதே போல் சாத்தூர் ராமச்சந்திரனாக இருக்கட்டும், சேகர் பாபு சென்னை திமுக கோட்டை, அதில் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் பேரை சொல்லிக்கிட்டு வட தமிழகத்தை ஒரு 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 கலக்கு கலக்குனவர் சேகர் பாபு. அந்த வலிமைமிக்க அதிமுக தொண்டன் இப்போ இந்த யார் பக்கம் இருக்காரு? திமுக. எல்லாவற்றையும் இழந்துட்டு நிற்கிறாங்க அவங்க. ஜெயலலிதா அம்மையாரை மட்டும் இழக்கவில்லை. ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் யாரெல்லாம் அதிமுகவை வளர்த்த தலகர்த்தாக்களோ அவர்களெல்லாம் இன்னைக்கு திமுகவில் இருக்கிறாங்க.
அப்ப அதே மாதிரி இப்ப அங்க இருக்கிறவங்களும் வந்துருவாங்கிறீங்களா?
பழனியப்ப யார்?
செங்கோட்டையன் அந்த மாதிரியான விசுவாசமான ஆட்கள் எல்லாம் அங்க வந்து ஒற்றையாளா நிப்பாரா edapadi palanisamy?
வேறு சில டீலிங் இருக்கலாம், அது நமக்கு இன்னும் திரைமறைவில் என்னென்ன பேசுகிறாங்கங்கிறது வெளிப்படையாக தெரியாமல் நம்ம பேசக்கூடாது, சில ஆர்வடங்களை மாதிரி. ஆனாலும் ஒன்று, எடப்பாடி பழனிசாமியை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு தலைவராக அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் எல்லளவும் ஏற்கவில்லை என்பதுதான் இந்த காட்சியில் காமிக்கிறது. இதுக்கு பெரிய உதாரணம் தேவையில்லை. நீங்களும் தானே பார்த்தீங்க அந்த காட்சியை. ஒரு முன்னாள் அமைச்சர் முன்னாடி அவங்க எப்படி பேசிக்கிறாங்க, நிறுத்தியா அப்படிங்கிற மாதிரி தானே விடுன்னு. வேலுமணி அழுகிறாரு, கதறாரு, நிறுத்துங்கிறாரு. கேபி முனுசாமி கட்சி அல்லு சில்லு ஆகுதுன்னு நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. ஏங்க, கட்சி தலைவர் பேசுகிறாரு, அமைச்சர் பேசுகிறாரு, மாவட்ட செயலாளர் பேசுகிறாருன்னா கட்சி தொண்டர்கள் இப்படி உட்காந்து கேட்கணுங்க. ஐயா சார், அண்ணே அது இல்லைண்ணே அப்படின்னு தான் பேசணும். இங்கே தான் யாரும் யாரையும் மதிக்கிறது இல்லையே. செல்லூர் ராஜு, ஆர்பி உதய, இவர் உதயகுமார் ஆட்கள் மதிக்கிறது இல்லை, அவர் ஆட்கள் இவங்க மதிக்கிறது இல்லை, ராஜன் செல்வா தனித்தனி கோஷ்டியாக இருக்கிறாங்க. இந்த கோஷ்டியை நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு ஆளுமை வேணும். ஒரு தலைவர்னா தலைவரை அவன் மதிக்க மாட்டான். இப்போ நீங்கள் edapadi palanisamy முதலமைச்சர் சொன்னால் பார்த்துக்குவோம் விடப்பா, அப்பா என்ன உன் ஜாதிக்கான கான்ட்ராக்ட் கொடுக்குறோமா அதானே அப்படின்ட்டுருவானுங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார்ட்ட இப்படி பேச முடியுமா? ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலகட்டத்தில் இப்படி ஒருத்தர் பேச முடியுமா? என்னங்க கல்லர் பெல்ட்டில் ஒரு கோனாருக்கு கொடுக்குறீங்க, கோபாலகிருஷ்ணனுக்கு ஏன் கொடுக்குறீங்க, மதுரையில் ஒரு தேவருக்கு கொடுங்கன்னு கேட்க முடியுமா? கோபாலகிருஷ்ணன் நிப்பாட்டினா கோபாலகிருஷ்ணனை ஜெயிக்க வைக்கணும், கோனாரை நிப்பாட்டினா கோனாரை ஜெயிக்க வைக்கணும். திருச்சி கல்லர் பெல்ட்டு ரெட்டியார் பெல்ட்டுலாம் சொல்லக்கூடாது. ஒரு தலித்தை நிப்பாட்டி திருச்சியில் ஜெயிக்க வைக்கணும்னா தலித் எழில்மொழியை திருச்சியில் ஜெயிக்க வச்சாங்க. இதெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலகட்டம். தனபால சபாநாயகர் ஆக்குனாங்க. அதாவது அது ஒரு ஒரு அராஜகத்தினுடைய செயல்பாடுன்னு விமர்சிக்கப்பட்டாலும் இன்னொரு புறம் அந்த அவங்க நினச்சாங்கன்னா ஜாதி இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நான் சொல்கிற ஆள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. அது விமர்சனமாக சொல்லுவாங்க, ரெட்டையில கழுது நின்னாலும் ஜெயிக்கணும், நபர் முக்கியம் கிடையாது, அந்த அம்மா சொன்ன கேண்டிடேட்டை ஜெயிக்க வைக்கணும். இன்றைக்கி அதிமுக அப்படியா இருக்கு?
அவர்கள் யாருக்குமே எடப்பாடி அவர்கள் மீது மரியாதையோ நம்பிக்கையோ வரலை. அதனால் அவங்க வந்து அப்படி ஒரு கட்சி அல்லுசிலாக சிதறுது. இந்த நிலையில் சீமானும் சேர்ந்தா திமுகவை சரிவர கவுண்டர் கொடுக்க கூட அதிமுக பக்கம் ஆட்கள் இல்லை. அப்போ edapadi palanisamy பார்க்குறாரு, சீமானை விட்டால் நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருப்பார், திமுகவை கிளி கிளி கிழிப்பார். அப்போ அவரெல்லாம் கூட்டணிக்கு வந்தால் ரொம்ப நல்லது, பிரச்சாரம் கொஞ்சம் கட்சி இருக்குங்கிறது வெளியே தெரியும்ல. கடந்த மக்களவை தேர்தலில்ங்க கேண்டிடேட் போடுறாங்க அதிமுக. திருநெல்வேலிக்கு யாரோ நாகர்கோயிலேருந்து எம்பி போடுறாங்க. அப்புறம் தூத்துக்குடி கேண்டிடேட்டோ திருநெல்வேலி கேண்டிடேட்டோ திமுகவில் ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து நின்ற சற்குண பாண்டியன் அவங்களுடைய ஆட்களை போடுறாங்க. கேண்டிடேட் யாருன்னு ஏடிஎம்கே காரனுக்கு பலருக்கு தெரியல. யாருப்பா ஈரோடு கேண்டிடேட்டு, யாருப்பா கரூர் கேண்டிடேட்டு, முக அடையாளம் தெரியல எம்பி எலெக்ஷனுக்கு. என்ன காரணம் நினைக்கிறீங்க? போட்டியிட வரமாட்டேங்கிறான். அதிமுக மாதிரி கட்சியில் எம்பி சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அவன் வேணாங்கிறான், தோத்து தானே போக போகிறேன், எதுக்கு நிற்கிறேன்? திமுக அதிமுகவில் எம்பி சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், வரமாட்டேங்கிறான், செலவு பண்ணி தோக்க தானே போகிறோம் அப்படின்னு.
அதனால சீமானும் ம்.
கேண்டிடேட் முகம் தெரியாத ஆட்கள்ங்க, செங்கோட்டையினாலேயோ வேறு சில முக்கிய முகங்கள் யாருமே எம்பி எலெக்ஷனில். இப்போ நீங்கள் கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் அந்த சிங்கை இவர் மட்டும் தான் பேசப்பட்டார், அவர் அந்த அதிமுகவுடைய லீகல் சிங்கனால.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு வேறு சில பிரபலமான முகம் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? ஓபிஎஸ் bjpயில் நிற்கிறாரு, டிடிவி தினகரன் bjp மாறிட்டாரு. அதிமுகவின் முகங்கள்லாம் பாதி திமுகவில் நிற்கிறாங்க, பாதி பேர் bjp போய் நிற்கிறாங்க. மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி இல்லையா? கேண்டிடேட் முகம் தெரியலங்கிறது அதிமுக காரங்களுக்கே தெரியல. அப்போ ஒரு எலெக்ஷன் வந்தால் கட்சிக்காரன் உற்சாகமாவான்ல, ஏ இந்த முறை நான் வாங்கிடணும்டா, இந்த முறை அவனுக்கு கொடுக்கக்கூடாதா, இப்படி தான் சண்டை நடக்கும்.
ம்.
இப்போ நிற்க ஆள் இல்லை. இவ்வளோ ஒரு மோசமான நிலை வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப ஏன் சீமானோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க? கிடைச்ச வரைக்கும் லாபங்கிற நிலையில தானே இருக்காங்க. அதான் ஓப்பனாக சொல்கிறாரே, திமுக தவிர மற்ற யாரையும் திட்டாதீங்கப்பா, வர வாய்ப்பு இருக்குது, வந்தால் விட்டுறாதீங்க அப்படின்னு.
ம்.
அதனால அவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு வெற்றி இல்லை, ஒரு மாதிரி ஒரு மரியாதையான ஒரு வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிற தேவை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியே இழுத்துருவார் edapadi palanisamy. அது ஏன்னா அவருக்கு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளில் பாமக அதிமுக சேர்ந்தா கொஞ்சம் வெற்றிக்கான பகுதி இருக்குது.
ம்.
அது சட்டமன்ற தேர்தலுங்கிறப்ப நிறைய இடங்கள் ஜெயிப்பாங்க.
ம். ம்.
தேமுதிகவும் விட மாட்டாங்க. தேமுதிகவும் கள்ளக்குறிச்சி பகுதியில் அதிகம் இருக்கிறாங்க.
ம்.
கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி பகுதியில், சேலம், தருமபுரியில், விருதுநகர்லேயே கடந்த முறை 2 சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கு. விஜயகாந்த் பையன் விஜய பிரபாகரன் விருதுநகர் நாடாளுமன்றத்தில்.
ம்.
ஸோ அவங்களுக்கு எப்படியாவது அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைச்சு ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ திமுகவுக்கு ஒரு ஈக்குவல் டஃப்பாவது கொடுக்கணும்ல, அந்த தேவை இருக்கிறதுனால அவர் சீமானோட சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இவர் 2000 கோடி பாஜகவே அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுதா அப்படின்னு டவுட் வருது. ஏன்னா அவர் இந்த 2000 கோடி பேருங்கிறாரு, முதலமைச்சர் வேட்பாளருங்கிறாரு.
ம்.
அதனால் நம்ம அதையெல்லாம் இணைத்து இப்படி தான் புரிஞ்சுக்கணும்னு தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.